ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, TNPSC group 4க்கான ஒரு முக்கியமான தகவல் பற்றி தான் பார்க்க போகிறோம். நமக்கு கண்டிப்பாக வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது. எந்த அளவுக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, ஒவ்வொரு கம்யூனிட்டி வைஸ் நமக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது, ஒவ்வொரு போஸ்டிங்க்கும் நமக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்றது தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போனா தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Group 4 exam இந்த வருஷம் 2025 நீங்கள் எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான மகிழ்ச்சியான ஒரு செய்தியை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ எல்லாருமே ஒரு பதட்டத்தோடு இருப்பீங்க, ஐயோ நம்ம எக்ஸாம் சரிவர எழுதலையே, இப்போது வந்து என்ன பண்ணலாம், அதாவது அடுத்தது என்ன பண்ணலாம், இந்த எக்ஸாமில் எப்படியானா பாஸ் ஆகணும், இந்த வருஷம் வந்து நம்ம கண்டிப்பாக வேலை வாங்கியே ஆகணும் அப்படின்னு இருக்கிறவங்க இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் டைம் போன வருஷம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 160க்கு மேலே கட் ஆஃப் மார்க் எடுத்தவங்க கூட இந்த வருஷம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 140 மார்க்கு தான் வந்து எடுத்திருக்கிறாங்க. ஏன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்மளோட கொஸ்டின்ஸ் பேப்பரோட தரம் வந்து அந்த லெவலில் இருந்தது. இப்போது ரீசண்டாக உயர்நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்னா, நம்ம டிஎன்பிஎஸ்சியோட சேர்மன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, குரூப் 4க்கான ரிசல்ட் வந்து அக்டோபரில் வெளியிடப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த அக்டோபரில் அவங்க பிஃபோராக வெளியிடுறதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரிஜினல் ஆன்சர் கீ வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியிடணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் நிறைய தரப்பில் வந்து 20 கொஸ்டின்ஸ் தவறாக இருக்குது, 30 கொஸ்டின்ஸ் வந்து தவறாக இருக்குது அப்படின்னு வந்ததை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து தவறான ஆன்சரோடு இருக்குது, 2-3 ஆன்சரோடு இருக்குது, எது கரெக்டான ஆன்சர். ஒரு சிலருக்கு புக்கில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்டான ஆன்சர் இருக்கும், ஆனால் அவங்களோட ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரியான கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து இதை வந்து எப்படி வந்து மாற்றுறது, இதை என்ன பண்ணுறது, இதுக்கான சொல்யூஷன் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அஃபீஷியலாக இன்னொரு ஆன்சர் கீ வந்து வெளியிடணும். வெளியிட்டாலுமே வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த 10 லட்சம் பேரையும் வச்சு நாங்கள் வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். எத்தனை வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறோன்னா 10,000 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். யார் யாருக்கு எந்தெந்த கம்யூனிட்டிக்கு எந்தெந்த போஸ்டிங்ஸு, அதை விஏவா, ஜேஏவா, டைப்பிஸ்டா, ஸ்டெனோவா, யார் யாருக்கெல்லாம் எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றதையுமே நான் இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக வந்து நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேக்கன்சிஸ், நம்பர் ஆஃப் வேக்கன்சிஸ் வந்து கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இதனாலேயே ஆல்ரெடி கட் ஆஃப் வந்து பார்த்திங்கன்னா 140, 150-யை தாண்டதுக்கான சான்ஸே கிடையாது. அந்த அளவுக்கு தான் நமக்கு இந்த குரூப் 4 இருக்க போகுது. ஸோ இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது. என்னென்னா ஆல்ரெடி நம்ம வந்து வருஷக்கணக்காக படித்தவங்களுக்கும் இந்த வருஷம் வேலை கிடைக்க போகுது. சும்மா போய் நம்ம ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு லாஸ்ட்டாக ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து படித்து எக்ஸாம் எழுதுனவங்களுக்கும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் வேலை கிடைக்க போகுது. அது எப்படி வந்து இந்த வேலையை வந்து வாங்கலாம், நம்ம என்ன கட் ஆஃப் வரும், எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து நமக்கு முக்கியமாக வந்து வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க 10,000 வேக்கன்சினா 10,000 வேக்கன்சியும் ஒட்டு மொத்தமாக வந்து நமக்கு இன்க்ரீஸ் பண்ண மாட்டாங்க. ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் நமக்கு தனித்தனியாக வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. அதை வச்சு பார்க்கையில நமக்கு இதே ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது அன்ரிசர்வ்டு கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா ஒரு 2000லேருந்து 2500 வேக்கன்சிஸ் வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதாவது 2500 வேக்கன்சிஸ் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் எந்தவித கம்யூனிட்டியும் சேராதவங்களாக இருந்தீங்க, ஓசி நான் ஜென்ரல் கேட்டகரியில் அப்ளை பண்ணியிருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 2500 வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். எம்பிசி டிசிஏ சேர்ந்தவங்களுக்கு அதாவது 1000த்திலிருந்து 1100, 1200 வேக்கன்சிஸ் வர இந்த கம்யூனிட்டிக்கு, அதாவது எம்பிசி டிசி கம்யூனிட்டிக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டி, பிசியை பொறுத்தளவில் நமக்கு 900 வேக்கன்சிஸ்லேருந்து 1000 வேக்கன்சிஸ் வரை இன்க்ரீஸ் ஆகும். இதுக்குள்ளேயே நிறைய பிரிவினைகள் இருக்கும். அதாவது 900 வேக்கன்சிஸ்னால் இதுக்கு ப்ரையாரிட்டிக்குன்னு சில வேக்கன்சிஸ் வச்சுருப்பாங்க. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ்டிஎம் அந்த மாதிரி நிறைய ப்ரையாரிட்டி வைஸ் நமக்கு வேக்கன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் மாறுபடும். அதுக்கப்புறம் பிசியை பொறுத்தளவில் 500லேருந்து 6, சாரி இதில் வந்து 6000 போட்டிருக்கேன், 600 வேக்கன்சிஸ் வர இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்புறம் எஸ்சி கேட்டகரியை பொறுத்தளவில் நமக்கு 400 வேக்கன்சிஸ்லேருந்து 500 வேக்கன்சிஸ் வரை கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஆல் ஓவர் இந்தியா நான் வந்து சொல்கிறேன், ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் வந்து சொல்கிறேன். 400 வேக்கன்சிஸ்லேருந்து 500 வேக்கன்சிஸ் வரை எஸ்சி கம்யூனிட்டிக்கு இன்க்ரீஸ் ஆகும். எஸ்டியை பொறுத்தளவில் 200லேருந்து 300 வேக்கன்சிஸ் வரை இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக இதுலேயுமே நிறையா விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ளே இருக்குது, எல்லாருக்குமே வந்து தெரிஞ்ச ஒரு விஷயம் இது. அதற்கப்புறமா அதாவது எந்தெந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போது ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் இவ்வளோ வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆனாலும் போஸ்டிங் வைஸ் நமக்கு வேக்கன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். போஸ்டிங்கை பொறுத்தளவில் 200லேருந்து 300 வேகன்சிஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா விஏஓ, அதுக்கப்புறம் வந்து பில் கலெக்டர், இவங்க எல்லாருக்குமே வனக்காவலர், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு 200லேருந்து 300 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஸ்டெனோவை பொறுத்தளவில் 100லேருந்து 150 வேகன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக ஸ்டெனோவுக்கு 100லேருந்து 150 வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. டைப்பிஸ்ட்டை பொறுத்தளவில் 600லேருந்து 800 வேகன்சிஸ் வரை டைப்பிஸ்ட்டுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. கண்டிப்பாக டைப்பிஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். அதற்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜூனியர் அசிஸ்டண்ட்டு, இவங்கெல்லாம் அசிஸ்டன்ட் ஜாப், இவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஒரு தௌசண்ட்ஸ் வேகன்சிஸ் ஆனால் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. தௌசண்ட்ஸ் வேகன்சிஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்க அப்படின்னா இதுலேருந்து இப்போ 4000 வேகன்சிஸ்னால் இதுலேருந்து ஒரு 5000 6000 அந்த மாதிரி ஆல் ஓவராக நமக்கு 10,000 வேகன்சிஸ் வந்து நமக்கு கொஞ்சம் அதிகமாக தென்படும். இதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு மார்க்கு கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் வந்து வேலை கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்தெந்த ப்ரையாரிட்டி உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் வந்து இருக்குது. இந்த ப்ரையாரிட்டி இருந்தால் உங்களுக்கு இந்த வருஷம் நிச்சயமாக கிடைக்கும். இந்த கட் ஆஃபும் இந்த ப்ரையாரிட்டியும் இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்றவங்க எத்தனை பேர் இருக்கிறீங்க அப்படின்றத அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ யாருமே வந்து கவலைப்படாமல் இருங்க. வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பாக சான்ஸ் வந்து இருக்குது.